பார்த்தீங்கன்னா தக்காளி பழத்துல பல வகை உண்டு. இது பாருங்க, இந்த தக்காளி பழம் வந்து ஒரு பிங்க் கலர் தான் அடிக்கும். இந்த pink colour, pink rose colour மாதிரி சேர்ந்து பிங்க் அண்ட் ரோஸும் உண்டு தான், பிங்க் கலரா இருக்கும் இந்த தக்காளி பழம். இது தக்காளி காய். ஆனா அந்த ஊர்ல நாங்க போற தக்காளி காய் புளிக்கிற மாதிரி இருக்கா. இது வந்து இந்த இனிப்பு தன்மையான தக்காளி பழம். ஆனா இது கறிக்கும் போடுறோம் கூடுதலா அதை வெட்டி சாப்பிடுறதா நல்லா டேஸ்டா இருக்கும். இது ஏன் செய்யலாம் இதுல இது நிறைய காய்ச்சி திரும்பவும் ஒரு முறை காய்ச்சிருக்குது. இங்க தக்காளியை பாருங்க, இதை விட பெருசாயம் பாருது. இது அந்த இதை மூன்று நாலு முறை காய்க்கிறோடைய அந்த தக்காளி இதே மரத்துல இது மூன்றாம் முறை தான் திரும்ப காய்ச்சி வருது. அதெல்லாம் சைஸ் இப்படி இருக்குது. ஆனா முதல் காய்க்க பெரிய சைஸா வரும். என்ன ஒரு பழமே பெரிய அளவான அளவுக்கு வரும். இந்த ஆள் எல்லாம் வந்திருக்கின்றது. இந்த இது நெல் இப்ப நல்ல வக்கையா இருந்தாலும் அவை விராட்டிக்கும் இந்த செய்தாக்கள் அந்த தண்ணி போற மாதிரி செட் பண்ணி விட்டுருக்கணும். அதால இது அந்த உள்ளுக்குள்ளையும் இருக்கிற வழியா கொஞ்சம் குளிர்மையாயும் இருக்கின்றது, பாதிக்கப்படாமல். காத்து இந்த காத்தெல்லாம் நல்ல காத்து மழையா இருந்தது இருந்தால் கூட இது வந்து வீடு மாதிரி போட்டு வச்சிருக்கிறபடியா இது பாதுகாப்பாக வந்து பயனளிக்கக்கூடியதாக இருக்கின்றது. பார்க்கலாம். உம் இப்போது பார்த்தீர்களானால் கொடி தக்காளியை பார்த்தீர்களா? எவ்வளவு பெரிய இதா வளர்ந்துருக்கு. நான் இதை கொடி மரத்தான் வந்திருக்குது, தக்காளி மரமா தான் நிக்க கண்டிருக்கிறேன், பெரிய மரமா. இந்த கொடி மாதிரி அங்க இருந்து அந்த உள்ளுக்க இருந்து கீழே படர்ந்துருக்குது. இந்த கொடி மாதிரி விட்டுருக்கு. நம்ம அங்காலேயும் ஒரு ஓரளவான மரம் இருக்குது, அது இஞ்சால விட்டுருக்கணும் கொடி மாதிரி படர. பார்த்தீர்களானால் இது இதுதான் இந்த தக்காளி பழத்தின் அளவு. இந்த இது கூடுதலா சும்மா சாப்பிடலாம், கழுவிட்டு இந்த சலாட் அதுகளுக்கு போட்டும் சாப்பிடுறத நாங்களும் சாப்பிடுறோம். நாங்கள் இந்த வெச்ச மரத்துக்கு பிரயோசனப்படக்கூடியதாக நிறைய காய்களோட பார்ப்பதற்கு அழகாயும் நிறைய பயனுள்ளதாயும் இது அமைந்திருக்கின்றது, பயன் தரக்கூடியத்தக்கதாக. தக்காளி மரத்துல இருந்தது. ஆனா இது இப்பதான் கிளை வச்சு வரும் வந்து இருக்குது மெட்ட மரம். இந்த ஒரு தக்காளியில இருந்தா நிறைய கொடி மாதிரி வந்து அந்த கீழே விட்டபடியா அது வசதியும் இருந்தபடியா படர்ந்து இருக்கு. இப்ப நாங்க வெல்கடி பக்கம் வச்சோம் என்றால் இவ்வளவுத்துக்கு வளராது, என்ன டப்புன்னு முறியுது. நாங்கள் இதே மாதிரி வச்சு நாங்கள் எங்களுக்கு வந்து முறிஞ்சு முறிஞ்சு ஒரு அளவான மரமா தான் நிக்குது. வசதிகள் இருக்கிறபடியா படர்ந்து நிறைய காய்கள் நிலத்தோட எப்பவும் நான் விவசாயமோ இன்னும் மரங்கள் வைக்கிறதோ எங்களுக்கு பயன் தரத்தக்கதாக இருக்கும். இல்லாத நாங்கள் என்ன செய்யறது, வெல்கனி எல்லாம் வைக்கணும். ஆனா இது பார்ப்பதற்கு இல்லை பயன் தர பயன் தரத்தக்கதாக வச்சிருக்கணும் வடிவை. இந்த பாவுக்காய் கொடியை பாருங்க, எவ்வளவு பெருசா வந்து வளர்ந்து வந்திருக்குன்னு சொல்லி. இந்த நல்ல பூக்களும் நல்லா பிஞ்சு காயெல்லாம் நிறைய வந்திருக்கு. இந்த பார்த்துருக்கலாம். ஆனா இந்த அவ்வளவு இந்த பாவக்காய் நல்ல பெரிய கொடியா இந்த பந்தல் மாதிரி போட்டிருக்கு. இப்படி காய்ச்சி பார்த்துருக்கலாம்னா இந்த பிஞ்சு மாதிரி வந்திருக்கின்றது. ஆனா இன்னும் வெதர் வந்து மாறினா சொல்ல இயலாது. வெதர் நல்லா வக்கையா இருந்தால் இது நிறைய பாவக்காய் விடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.